என் இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கும் தமிழ் குடி மக்களுக்கும் உங்கள் கண்ணுசாமி பட்டியல் மாற்ற இயக்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற பொங்கல் திருநாள், அதாவது உழவர் திருநாளை மிகவும் சீரும் சிறப்போடும் புத்துணர்வு புது சிந்தனைகளை உருவாக்கி கொண்டு வரலாறுகளை பேசி வாழ்க்கையை துளைத்து கொண்டு மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துவதை தவிர்த்து வரலாறை புதுப்பிக்க வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையில் நாளைய 13/1/2025 அன்று போகி பண்டிகையை பழமை கழிதலும் புதிய புகுதலும் என்ற அந்த முன்னோர்களுடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டு பழமைகளை பேசிக்கொண்டு நாம் வாழ்க்கையை துளைத்து விடக்கூடாது. பழமைகளை நல்லதையெல்லாம் எடுத்துக்கொண்டு தேவையற்றையெல்லாம் தீயிட்டு கொளுத்திவிட்டு இந்த நன்னாளில் புதிய சிந்தனையோடு, புதிய யுக்தியோடு, மன மகிழ்ச்சியோடு இந்த போகி திருநாளை கொண்டாட வாழ்த்துகின்றேன். அதே போன்று மறுநாள் 14/1/2025 அன்று தைப்பொங்கல் திருநாள். தைப்பொங்கல் திருநாளே பொங்கல் திருநாள் என்றால் சொன்னாலே அது தேவேந்திரர்களுக்கும் தமிழ்குடி மக்களுக்கும் தான் அது பொருந்தும். அந்த திருநாளை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். எத்தனையோ தை பிறந்து விட்டது, நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றமில்லை. இருப்பதை இழந்துவிட்டு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் வருகின்ற இந்த தை திருநாளை சீரும் சிறப்புமாக நம்மளுடைய குலதெய்வங்களையும் அனைத்து கடவுளையும் வணங்கி இந்த தை திருநாளிலிருந்து நமக்கு நல்ல வழி கிடைப்பதற்கு இறைவனை பொங்கலிட்டு இறைவனை வழிபட செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதை அடுத்து 15/1/2025 அன்று உழவர் திருநாள். அந்த உழவர் திருநாள் என்பது தேவேந்திரனுக்கு மட்டுமே உரித்தான அந்த திருநாள். அந்த திருநாளில் நாம் இதுவரையிலும் நமக்காக உழைத்து பாடுபட்டு கொடுத்த அந்த ஆடு மாடுகளை, பசுவை தெய்வமாக வணங்குகின்ற தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் சீரும் சிறப்போடு மன மகிழ்ச்சியோடு பொங்கலிட்டு அந்த ஆடு மாடுகளுக்கு உணவு அருந்தி விட்டு மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டுகின்றேன். எனது அருமை சகோதரர்களே, இந்த நன்னாளில், இந்த உழவர் திருநாளில் தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு நான் இந்த சமூகத்தினுடைய ஒரு சாமானியனாக இருந்து என்னுடைய வயதை அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம் இனம் எல்லாம் இழந்து விட்டோம், இருப்பதையும் இழக்கக்கூடாது என்ற சிந்தனையோடு புதிய யுக்தியை கையாண்டு வரலாறுகளை பேசிக்கொண்டு அந்த வரலாற்றை வாயால் பேசிக்கொண்டு இருப்பதை விட வரலாறை மீட்டெடுப்பதற்காக புதிய சிந்தனையோடு புதிய யுக்தியை கையாண்டு அந்த வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். அந்த வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற, அது தியாகி இமானுவேல் சேகரனாக இருந்தாலும் சரி, சேர சோழ பாண்டியர்களாக இருந்தாலும் சரி, வீரன் சுந்தரலிங்கமாக இருந்தாலும் சரி, அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் கையில் எடுத்து இதில் நாம் எப்படி இந்த சமூகத்தை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அந்த யுக்தியோடு உங்களுடைய சிந்தனைகளையும் செயல்களையும், பழைய சிந்தனை செயல்களை நாளையோடு கொளுத்துவிட்டு புதிய சிந்தனையோடு வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று அந்த ஒரே லட்சியத்தோடு நம்மளுடைய பயணம் 2025இல் தொடர வேண்டும். ஒரு காலத்திலே வரலாறு தெரியாமல் அழிந்தோம். இப்போ வரலாறு பேசிவிட்டு நாம் அழிந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய சமூக முன்னோடிகள் வரலாறுகளை பேசும்பொழுது எதிரிகளுக்கு அது பெரிய தாக்கத்தை உருவாக்கி நம்மளுடைய அன்பு சகோதரர்களை பழிவாங்கும் எண்ணத்தில் இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நான் தெளிவாக கூறிக்கொள்வது, இங்கு சாதிய மோதல்கள் இவர்களை இதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய வரலாற்றை நாம் எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு நீங்கள் செயல்பட ஆரம்பித்தால் மற்றவர்கள் நம்ம பக்கம் வரவே மாட்டார்கள். செயல்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையை உயர்த்தி பிடிக்கும். வாய்ச்சொல் வீரனாக நாம் இருக்கக்கூடாது. ஆகவே வருகின்ற 2025ஆம் ஆண்டு தேவேந்திரர்கள் புத்துணர்வு பெற்றதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். ஆகவே இந்த 2025ஆம் ஆண்டு எல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் சமூகமாக ஒன்றிணைந்து இன்று பரமக்குடியிலே நடந்த அந்த வட்டார பகுதி சமூக மக்கள் எப்படி ஒன்றிணைந்து செயல்பட்டார்களோ அது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு தமிழகத்திலே ஏறக்குறைய 28 மாவட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திர இன சொந்தங்கள் எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை தலைவர்கள் வேண்டுமானால் உருவாகலாம். ஆனால் உங்களுடைய நோக்கம் பழமை கழித்து புதியதை உருவாக்க வேண்டும் என்பதாகத்தான். ஆகவே இந்த 2025ஆம் ஆண்டு நாம் எவ்வளவுதான் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் முன்னேறினாலும் சரி, தாழ்த்தப்பட்டவன் என்ற அந்த சொல் ஒவ்வொருடைய மனதிலும் அப்படியே ஆழமாக ஈட்டியை பாய்ந்தது போன்று இருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு நம்மளுடைய சந்ததியினரை, நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பேர பிள்ளைகள், நம்மளுடைய கொள்ளு பேர பிள்ளைகள் வருங்காலத்திலே இந்த சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து மற்றவர்களுக்கு சமமாக அவர்களை விட நாம் ஒருபடி மேலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாய்ச்சொல்லை விட்டு செயல்பாட்டில் இறங்க வேண்டும். அதற்கு ஒரே வழி, இந்த பட்டியலிலிருந்து வெளியேறினால்தான் கல்வி வளர்ச்சி பெற முடியும், பொருளாதார வளர்ச்சி பெற முடியும், சமுதாய அந்தஸ்து பெற முடியும், நம்மளுடைய சமூக மக்கள் மானத்தோடு மரியாதையோடு கடைவீதியிலே நடந்து செல்ல முடியும், மாற்றான் நம்மளை மதிப்பான் என்பதை மனதில் கொண்டு வருகின்ற 25ஆம் ஆண்டு கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் இந்த நாட்டிலே எந்த ஒரு அரசியல் கட்சியும் எனக்கு தெரிய நம் சமுதாயத்துக்காக உதவியதாக தெரியவில்லை. ஆகவே நாம் ஒன்றுபட்ட சக்தியாக மாறும் பொழுது, அனைத்து தலைவர்களும் ஒன்று கூடி நாம் பயணிக்கும் பொழுது இந்த நாட்டை நாம் நம்மால் ஆள முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் செய்வீர்களேயானால் நிச்சயமாக அது 2026 நடக்கலாம். அதனுடைய முன்னோட்டமாக வருகின்ற இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற அந்த கோஷத்தை முன்வைத்து தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்வதற்கு, தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்கள், தமிழ் குடிமக்களுக்கு புரிய வைப்பதற்கு, தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் மனதிலே பதிய வைப்பதற்காக ஒரு மாபெரும் ஒரு பயணத்தை தொடங்க பட்டியல் வெளியேற்ற இயக்கம் திட்டமிட்டுள்ளது. இப்பொழுது காலம் எல்லோரும் மக்கள் அறுவடை காலமாக இருக்கின்றது. வயல்வெளியில் வேலை செய்தால்தான் நாம் நாளைக்கு சாப்பிட முடியும். ஆகவே இந்த காலத்தை கொஞ்சம் தள்ளி வைத்து மே மார்ச்சுக்கு பிறகு எந்த நேரத்திலும் நம்மளுடைய பயணம் தமிழ்நாடு முழுவதும் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது சம்பந்தமாக சமுதாய முன்னோடிகளை நான் முதலில் சந்தித்து விட்டேன், சந்தித்து கொண்டிருக்கின்றேன். சமூக அறிஞர் பெருமக்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். சமுதாய தலைவர் என்று சொல்லக்கூடிய அனைவரையும் நான் அன்போடு, நான் வயதில் முதிர்ந்தவன் என்ற முறையிலே என் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு நாம் ஒரே தளத்திலே நாம் அனைவரும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு பயணம் செய்வோமானால் 2025ஆம் ஆண்டு பட்டியல் வெளியேற்றம் அடைந்தே தீர வேண்டும். அதற்கு பல வழிகள் இருக்கின்றது. முடியாது என்பது தேவேந்திரன் வரலாற்றில் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடையது. மற்றவர்கள் முடியாது என்று சொல்லலாம், அரசாங்கம் முடியாதுன்னு சொல்லலாம், நம்மளிடையே உள்ளவர்கள் நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இதையெல்லாம் கடந்து வென்றெடுக்க வேண்டியதுதான். வென்றெடுத்தால்தான் நீர் பாண்டியர் வம்சம், அதை வென்றெடுத்தால்தான் சேர சோழர்களுடைய வம்சம். இதை மனதில் கொண்டு வாயால் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்களில் இறங்க வேண்டும். சமுதாயத்தை காட்டிக் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் ஒரு நாள் புறந்தள்ளி விடுவார்கள். நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் இந்த கருத்தை உங்களுக்கு பதிய வைக்கின்றேன். நீங்கள் எந்த அரசியல் கட்சியில் வேணுமானாலும் இருங்கள், அது கவலை இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அரசியல் கட்சியிலே நீங்கள் ஒரு அடிமையாக கொடி பிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் ஊர்வலத்திற்கு மக்களை அழைத்து செல்வதற்காக மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுமையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு சக்தியாக மாறுங்கள். நாம் நாளைக்கு ஆளுமையை எடுத்து கொண்டு வர முடியும், நாம் தமிழகத்திலே ஆளுமை பெற முடியும் என்பது எனக்கு திட்டவட்டமாக நான் இந்த தருணத்திலே கூறிக்கொள்கின்றேன். ஆகவே அருமை சகோதரர்களே, இந்த புத்தாண்டு தினத்தில் புது வருடமும் பொங்கல் திருநாளும் உழவர் திருநாள் வாழ்த்துக்களை கூறி ஒத்துழைப்பு தாருங்கள். ஊர் கூடி தேரிழுப்போம், உறவுகளாய் நாம் இணைவோம், பட்டியல் வெளியேற்றம் வென்றே தீர்வோம். இது நமது லட்சியமாக இருக்க வேண்டும். 2025இல் வேற எந்த கோரிக்கையில் எத்தனை பிரச்சனைகள் நடந்தாலும் அதையெல்லாம் முறியடிப்பதற்கு ஒன்றே ஒன்று, பட்டியல் மாற்றம் செய்ய வேண்டும், பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும். அரசாங்கத்தை அச்சுறுத்த வேண்டியதில்லை. அது அரசாங்கம் தானாக நம்மளை வந்து தேடி வந்து அந்த கோரிக்கை செய்து கொடுக்கின்ற அளவிற்கு உங்களுடைய ஒன்றுபட்ட சக்தியாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த தருணத்திலே கூறிக்கொண்டு எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்க பல்லாண்டு என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் கண்ணுசாமி, பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர்.